வணக்கம் நண்பர்களே, கன்னிகள் ஏழு பேர் கதையின் எட்டாவது கதை பகுதி. சென்ற கதை பகுதியில சுவாமிநாத குருக்களும் அவருடைய பெரிய பொண்ணான ரம்யாவும் அழகியநல்லூர் கிராமத்துக்கு பஸ் ஏறிட்டாங்க. அதே நேரத்துல விஸ்வநாதன் பேசினதையெல்லாம் வச்சு பார்த்தா அவன் ஏதோ நார்த்திகவாதி மாதிரி தெரிஞ்சது. ஆனா ரம்யா கிட்ட அவன் என்ன சொன்னான்னா, எந்த விஷயத்தையும் தெளிவா விளக்கிக்கிறது எனக்கு வழக்கம் அப்படின்னு சொல்லியிருந்தான். சரி, இப்ப நம்ம கன்னிப்பட்டி கிராமத்துக்குள்ள இருக்கிற நாட்டாமை வீட்டுக்கு வருவோம். அவரோட வீடு பழைய அந்த காலத்து வீடு, பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. நடுவுல ஓப்பனா நாலு பக்கமும் பெரிய வராண்டாவா இருக்கு. இந்த வராண்டாவை சுற்றி இருக்கிற சுவர்கள்ல கதவு வச்சிருக்காங்க. அது வழியா முடிஞ்ச அளவுக்கு வெளிச்சமும் உள்ள வந்து வீட்டுக்குள்ள இருக்கிற அறை முழுக்க பரவுது. அந்த காலத்து வீடுன்றதுனால காரை பூசின தரையா இருக்குது. அதனுடைய ஈசான்ய மூலையில நின்னுக்கிட்டு சந்தியாவந்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காரு பஞ்சாபகேஷ சாஸ்திரிகள். ஒரு செம்புல தண்ணி வச்சு அவர் சந்தியாவந்தனம் பண்ற அழக நாட்டாமையும் அவருடைய மனைவியும் ஏதோ ஒரு அதிசய காட்சியை பாக்குற மாதிரி பாத்துட்டு இருக்காங்க. நெற்றியில உடம்புலன்னு விபூதியால பட்டை போட்டு அவர் சந்தியாவந்தனம் செஞ்சு முடிச்சுட்டு திரும்பும் பொழுது அவரை பார்த்து வாத்சல்யமா சிரிக்கிறாரு நாட்டாமை. என்ன, நான் சந்தி பண்றதை பார்த்து சிரிப்பா இருக்கா? இது கேலி சிரிப்பு இல்ல, சந்தோஷ சிரிப்பு. இதுல சந்தோஷப்பட என்ன இருக்கு? என்ன சாமி அப்படி சொல்லிட்டீங்க? ஒரு ஐயரு என் வீட்டுல தங்கி இருந்து இப்படி சாமி கும்பிடுறது எவ்வளவு பெரிய விஷயம். என் வரையில இது என் கடமை. நான் மூச்சு விடுற மாதிரி தினமும் பசிக்கு சாப்பிடுற மாதிரி இதையும் தவறாம செய்யணும். செய்தாதான் பிராமணன். ஆனா இப்பெல்லாம் யாரும் இப்படி பெருசா சாமி கும்பிடுறதே இல்லைங்களே. இதோட அருமை தெரிஞ்சவா இத விடுறதே இல்ல. இப்படி செய்யாட்டி சாமி கோவிச்சுக்குங்களா சாமி? நாட்டாம அப்படி கேட்கவும் சாஸ்திரிகளுக்கு சிரிப்பு தான் வருது. இதுக்கும் சாமிக்கும் துளி கூட சம்மந்தம் இல்லை நாட்டாம. என்ன சாமி சொல்றீங்க? நீங்க இப்ப சாமியை தானே கும்பிட்டீங்க? இது ஒரு வித வழிபாடுதான். ஆனா இதால நன்மை இந்த உடம்புக்கு தான். சந்தி பண்ணும்போது இதுல மூச்சு பயிற்சி வந்துடுறது. அடுத்து உட்கார்ந்து எழுந்து நின்று சூரிய தரிசனம் செய்யறதுல எல்லா யோகாசன முத்திரைகள் இருக்கு. அதனால உடம்புல ரத்த ஓட்டம் சீராகிறது. சுருக்கமா சொல்ல போனா கடவுள் பேரால உடம்பு மனசுக்கு நாம கொடுக்கிற ஒரு நித்திய பயிற்சி தான் சந்தியாவந்தனம். இதை நான் பண்ணினா என் உடம்பு என் மனசு ரெண்டும் ஆரோக்கியமா இருக்க போறது. இல்லைன்னா அதுக்கு தகுந்த நிலைப்பாடு தான். இது எப்படி கடவுளுக்கு கோபம் தரும்? சாஸ்திரிகள் சொன்ன விளக்கத்தை கேட்டு நாட்டாம வியந்தபடியே சொல்றாரு. எங்க வீட்டுல நீங்க இன்னைக்கு போஜனம் பண்றீங்க, தப்பா எடுத்துக்காதீங்க நாட்டாம. நான் வானப்பிரஸ்தம் வாங்கின்ற ஒரு பிராமணன். கட்டின மனைவி கையால தவிர வேற யாரு கையாலையும் நான் சாப்பிடக்கூடாது. அதே போல ஓடுற ஜலம் அப்புறம் கிணற்று ஜலம் இதுலதான் குளிக்கலாம். உங்களை போல பாத்ரூம்ல சௌகரியமா குளிக்கிறது கூட கூடாது. இதெல்லாம் ஒரு வித ஆச்சாரங்கள். நாட்டாமைக்கு ரொம்ப ஏமாற்றமா இருக்கு. சோர்வோட பாக்குறாரு. என்ன மனுஷ அன்பை விட ஆச்சாரம் பெருசா சாமின்னு தானே கேக்குறீங்க?
ஆமா சாமி, உங்க அன்பு தான் பெருசு. உங்க அன்பை நீங்க வேற விதமா காட்டலாம். அப்படி காட்டினா என் ஆச்சாரமும் நிற்கும், உங்க அன்பும் நிற்கும் எப்படின்ற மாதிரி நாட்டாமை பார்த்துட்டு இருக்கிறப்ப, எனக்கு தனியா ஒரு வீடு, அப்படியே சாப்பிட அரிசி பருப்பு கொடுத்துருங்கோ, நான் என் கையால சமைச்சு சாப்பிட்டுக்கிறேன். இதை மட்டும் நீங்க செய்தா போதும், நான் ரொம்ப நன்றியுள்ளவனா இருப்பேன். அப்ப நீங்க இனி இங்கேயே தங்க போறீங்களா சாமி? நிச்சயம் தங்கினா தானே அந்த சப்த மாதர்களை கண்டுபிடிக்க முடியும், கோயிலும் கட்ட முடியும். சாஸ்திரிகள் பதில கேட்டதும் நாட்டாமைக்கு ரொம்ப உற்சாகமா இருக்குது. எப்ப சாமி அந்த கிணத்துக்கு போய் அம்பாளை வெளியெடுக்க போறோம்? இப்பவே கூட போகலாம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அம்பாளுக்கு உகந்த நாள். அப்ப கிளம்புக. யாரு கிணத்துல இறங்க போறது? அதுக்கு ஆள் இல்ல, இந்த கன்னிப்பட்டியில இல்லாத வாலிப பசங்களான்னு சொன்னவரு ஓடி போயிட்டு ஆணியில மாட்டியிருந்த கொடையை எடுத்துக்கிட்டு வராரு. அவருடைய மனைவி நானும் வரேங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப சாஸ்திரிகள் சொல்றாரு, வரட்டு நாட்டாம, அம்பாள் வெளிப்படுற காட்சிங்கிறது எவ்வளவு அபூர்வம்னு சொன்னதும் சரி வா புள்ள அப்படின்னு எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு நாட்டாமை வெளியில வராரு. வீட்டுக்கு வெளியில வந்தா மணியக்காரர் மகாலிங்கம், மலர்விழின்னு ஒரு கூட்டமே எதிரில் வந்துட்டு இருக்கு. அதுல சில இளைஞர்களும் இருக்காங்க. வா மகாலிங்கம், நல்ல நேரத்துக்கு தான் வந்திருக்க. அந்த வடக்க இருந்து தெக்க போற பாதையில இருக்கிற கிணத்துக்கு தான் நாங்க போயிட்டு இருக்கோம். நீயும் வா. அதுக்குள்ளார ஒரு ஆத்தாசல இருக்கிறதா ஏட்டுல வந்திருக்குது இல்ல? நான் அதை பத்தி தான் பேச வந்தேன், நீங்களே புறப்பட்டீங்க, வாங்க போகலான்னு எல்லாரும் கூட்டமா கிளம்பி போயிட்டு இருக்காங்க. பாக்குறதுக்கே ஒரு வித்தியாசமான காட்சியா இருக்கு. அந்த கிராமத்துக்குன்னு சீரான தெருக்கள்லாம் கிடையாது. பாதைகள் எல்லாம் மேடும் பள்ளமுமா தான் இருக்கும். சில பள்ளங்கள்ல வீடுகளுக்கு பயன்படுத்துற கழிவு தண்ணீர்கள் எல்லாம் தேங்கி இருக்கும். அதையெல்லாம் தாண்டி தான் போகணும். அதுவும் ஒரு ஊரே கூட்டமா அப்படியே தாண்டி குதிச்சு போகிறதுக்கு பார்க்க பெரிய மலைப்பகுதிகளில் ஆடுகள் ஏறி குதிச்சு போற மாதிரி ரொம்ப வேடிக்கையா இருக்குது. நாட்டாமையோட பஞ்சாபகேச சாஸ்திரிகள், மணியக்காரர் மகாலிங்கம்னு அந்த ஊர் இளைஞர்கள் எல்லாம் போறாங்க. இவங்க போறத பார்த்துட்டு வீடு வாசல்ல நின்றுட்டு இருந்தவங்க எல்லாம் சேர்ந்துக்கிறாங்க. அந்த கூட்டமா நடந்து போறத பார்க்கவும் அங்க உட்காந்துருந்த ஒரு வயசான பாட்டி கண்களுக்கு மேல கைய வச்சு என்ன கூட்டம்னு பார்த்து அங்க நின்ன ஒரு ஆள்கிட்ட பேச்சு கொடுக்குறாங்க. என்னடா கூட்டமா எங்க போறாங்க எல்லாரும்? அதுவா, தெக்க போற பாதையில ஒரு கிணத்துல நம்ம கன்னிசாமிகள்ல ஒரு சாமியோட சிலை இருக்குதான், அதை எடுக்க தான் போய்கிட்டு இருக்காங்க. ஐயே, கோயிலே வேணாம்னு தூக்கி போட்ட சாமிங்களையா திரும்ப எடுக்க போறாங்க? ஆமா கிழவி, ரெண்டு ஐயருங்க நம்ம ஊருக்கு வந்திருக்கிறதே அதுக்கு தானே. இத்தனை வருஷமா இல்லாம இப்ப ஏன்டா இவங்க இப்படி பண்றாங்க? அந்த நாட்டாம இதுக்கு ஒத்துக்கிட்டானா? அவரு தானே முன்னால வழி நடத்தியே கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு. இதெல்லாம் நல்லதுக்கா தெரியல. ஏன் கிழவி அப்படி சொல்ற? சாமிங்க வெளியே வந்து கோயிலும் கட்டினா நமக்கு தானே நல்லது, நம்ம ஊரு வேகமா வளரும் இல்லையா? போடா கூறு கெட்டவனே. அந்த கோயிலுங்க இந்த ஊர்ல வந்தா வர்றவன் போறவன் தாண்டா நல்லா இருப்பான், இந்த ஊருக்காரன் நாசமா போயிடுவான்.
எதை வச்சு பாட்டி இப்படி சொல்ற? எதை வச்சா அதுன்னு எதையோ சொல்ல வந்த பாட்டி சொல்லாம அவங்க கூன் விழுந்த முதுகோட எழுந்து நின்னு பாக்குறாங்க. கூட்டம் எல்லாம் போய்கிட்டு இருக்குது. என்னத்தையோ நினைச்சவங்க சாமி நீ தான் இந்த ஊரை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. இவங்க கூட பேசிட்டு இருந்தவனுக்கு எல்லாமே புதிரா இருக்கு. அந்த பாட்டி பேரு மானா பாட்டி. ஏதோ இந்த ஊரை பத்தி ரகசியம் இந்த பாட்டிக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு அவன் மட்டும் நினைச்சுக்கிறான். எதனால இந்த பாட்டி சொன்னாங்க என்ன அப்படின்றதெல்லாம் தெரியல. என்ன நடக்க போகுதுன்றத அடுத்தடுத்த கதை பகுதியை கேட்டு தெரிஞ்சு.